எளிமை அழகானது, மேன்மையானது. கதிரறிவாள் சின்னமும் அப்படித்தான். ஆனால் அதன் தியாகமும் அர்ப்பணிப்பும் ஆழமானது, அர்த்தமுள்ளது. கதிரறிவாள் சின்னம் தோழமை கட்சிகளின் துணையோடு உங்கள் வாக்குகளை கோருகின்றது. வாக்களிப்பீர் கதிரறிவாள் சின்னத்திற்கு.
கதிரருவா சின்னம் நம்ம கதிரருவா சின்னம், கதிரருவா சின்னம் நம்ம கதிரருவா சின்னம்,
கதிரருவா சின்னம் நம்ம கதிரருவா சின்னம், கதிரருவா சின்னம் நம்ம கதிரருவா சின்னம்.
தியாகம் உண்டு பல சிறைகள் கண்டு விளம்பரம் இல்லாத தலைவருண்டு. தியாகம் உண்டு பல சிறைகள் கண்டு விளம்பரம் இல்லாத தலைவருண்டு. களங்கள் உண்டு பல ரணங்கள் கண்டு அடத்தழும்புள்ள வரலாறு உண்டு உண்டு. கதிரருவா சின்னம் நம்ம கதிரருவா சின்னம், கதிரருவா சின்னம் நம்ம கதிரருவா சின்னம்.
ஆதிக்க சக்தியின் பிரதிநிதியாகவும் கோடான கோடிக்கணக்கான சொத்துக்களை கபலீகரம் செய்துள்ள பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிற மோடி அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கும் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்குமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த தர்ம யுத்தத்தில் நீங்கள் அனைவரும் பங்கு பெற வேண்டும். பங்கு பெறுகிற முறையில் வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் போட்டியிடுகிற எனக்கு கதிரறிவாள் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றி தேடித் தர வேண்டுமாய் பணிவோடு வேண்டி கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.